ஒரு குட்டி கதை. உங்க லைஃப்ல நெகட்டிவ் பீப்பிள்ஸ் இருக்காங்களா? ஸோ அதுக்கான ஒரு அ கதை தான் இது. ஓகேவா? காட்டுக்குள்ள தவளை கூட்டம் வந்து டிராவல் பண்ணி போயிட்டுருக்கு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டத்துலேருந்து ரெண்டே ரெண்டு தவளை மட்டும் ஒரு பள்ளத்துல கீழ விழுந்துருச்சு. கீழ விழுந்தோடனே மத்த தவளை எல்லாம் அந்த குழிய சுத்தி நின்னுட்டு, நீங்க ட்ரை பண்ணாதீங்க, உங்களால முடியாது, இதுக்கு மேல நீங்க இதுலேருந்து மேலே ஏறி அ உங்களால தப்பிக்க முடியாது, நீங்க இங்க தான், நீங்க இங்கேயே செத்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுச்சாம். அதுல ஒரு தவளை அவங்க சொல்றதையெல்லாம் கேட்டு நம்பிருச்சு. கொஞ்ச நேரம் குதிச்சு குதிச்சு ட்ரை பண்ணுது, உட்காந்துருச்சு. சரி முடியாது போல, நமக்கு இங்க தான் தலைவிதி, நம்ம சாக போறோம் அப்படின்ட்டு உட்காந்துருச்சு. இன்னொரு தவளை அவங்க என்னமோ சொல்லிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு எட்டி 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 குதிச்சுட்டே இருந்துச்சாம். ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா டபக்குன்னு குதிச்சு மேல வந்துருது. எல்லாத்துக்குமே ஒரே ஆச்சரியம். அப்பதான் அங்க ஒரு ட்விஸ்ட்டு, அந்த எட்டி குதிச்ச தவளைக்கு காது கேட்காது. ஸோ கீழ இருந்து பார்க்கும்போது அந்த தவளைக்கு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து தன்னை என்கரேஜ் பண்ணி மேலே வர சொல்றதுக்கு தான் ஆரவாரமா பேசுனாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கு. ஆனா உண்மை என்ன, உன்னால முடியாதுன்னு நெகட்டிவா தான் அது பேசிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த இன்னொரு தவளை பார்த்தீங்கன்னா அதனால முடியாதுங்கிறத மனசுல பதிச்சுட்டு அது ட்ரையே பண்ணல, செத்தாலும் பரவாயில்லன்ட்டு அப்படியே இருந்துருச்சு. இது மூணா வந்துருச்சு, மேலே ஏறி வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இந்த மேலே சுத்திட்டு இருக்க தவளை கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம லைஃப்ல இருக்க நெகட்டிவ் பீப்புள்ஸும். ஆயிரம் சொல்லுவாங்க உங்களால பண்ண முடியாது, நீ அதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்ட்டு. அவங்களெல்லாம் இந்த மேலே வந்த தவளை எப்படி ஹேண்டில் பண்ணுச்சோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க. அவங்க சொல்லும்போது நமக்கு காது கேட்கவே கூடாது. நம்மளுடைய கோல் மட்டும்தாங்க இருக்கணும். சுற்றி ஆயிரம் போயிர் என்னமோ சொல்லிட்டு போட்டும், அவன் என்கரேஜ் பண்ணுறான்னு நினச்சிட்டு அடுத்த அடி எடுத்து வச்சு போயிட்டே இருங்க.